உரிய தமிழீழ மக்களே இன்று மாவீரர் நாள் தமிழீழ மண்ணில் மட்டுமன்றி உலசங்கம் இன்று தமிழினம் தலைநிமிந்து நிற்கின்றது என்றால் அதற்கு காரணமானவர்கள் எமது மாவீரர்கள் தம்மையும் தமது வாழ்வையும் பெற்றியை மட்டும் சிந்திக்கும் மனிதர்கள் மத்தியில் தமது மக்கள் வாழ வேண்டும் எதிர்கால சந்ததியில் தலைநிமிந்து நிற்க வேண்டும் தமிழ்தாயின் தம்பையை ஈயம் செய்தவர்கள் எமது மாவீரர்கள் தமது வேலையாக்கி எமது மண்ணையும் மக்களையும் மொழியையும் காத்த அந்த அற்புத புறவிகள் மண்ணிலும் கடலிலும் வான்வழியிலும் புரிந்த சாதனைகளை வரும் வார்த்தைகளால் நாம் வடித்து விட முடியாது அந்த வீர புதல்வர்களையும் வீர புதல்விகளையும் இன்றெடுத்த அவர்களின் பெற்றோர் என்றென்றும் போற்றுதற்குரியவர்கள் ஒவ்வொரு தாயும் தனது குழந்தையை ஈன்றெடுக்கும் போது தனது குழந்தை உலகம் போற்றும் ஒருவராக வளர வேண்டும் என்பதே அந்த தாயின் எதிர்பார்ப்பாகும் ஒவ்வொரு கந்தையும் தனது குழந்தையை தோளில் சுமந்து வளர்க்கும் போது தனது குழந்தை தனது பெயருக்கு பெருமை சேர்க்கும் என்பதே அந்த கந்தையின் நம்பிக்கையாகும் அவை எல்லாவற்றையும் தாண்டி மாவீரர்களாக ஒரு சகாப்தத்தை படைத்த சரித்திர நாயகர்களாக ஒட்டுமொத்த தமிழினமும் போற்றும் வீர மறவர்களாக நீங்கள் எடுத்த பிள்ளைகள் முளர்கின்றார்கள் நமது தேசத்தின் ஆன்ம கலமாக வழிகாட்டிகளாக விளங்கும் மாவீரர்களின் பெற்றோராகிய உங்களுக்கு நான் தலை வணங்குகின்றேன் அதுபோன்று நமது மாவீரர்களை தமது வாழ்க்கை துணைவர்களாக வரித்து கொண்ட மன இமையர்கள் அனைவருமே மதிப்பளிக்கப்பட வேண்டியவர்கள் உங்கள் வாழ்வின் இன்ப துன்பங்களில் பங்கு கொள்வதற்கு உறுதி பூண்ட உங்கள் வாழ்க்கை துணைவர்கள் இன்று வீறு மரபர்களாக தமிழீழ தாயின் மடியில் மீளா துயிலில் ஆழ்ந்திருந்தாலும் அவர்களின் பலம் என்றுமே உங்களுக்கும் உங்களின் பிள்ளைகளுக்கும் உறுதுணையாக இருக்கும் அந்த மாவீரர்களின் உடன்பிறப்புகளாக பிறந்தவர்களும் பிள்ளைகளும் அவர்களின் உறவினர்கள் உருத்துடையோராக வாய்வோரும் என்றுமே பெரும்பேறு செய்தவர்கள் அன்பார்ந்த மக்களே எமது மாவீரர்களின் பெற்றோர் உருத்துடையோரையும் தமது இளமை காலத்தின் சுகங்களை துறந்து களமாடி எமது முன்னாள் போராளிகளையும் மக்களையும் கைவிட்டு எமது தலைமை சென்றுவிடவில்லை விடவில்லை முள்ளி வாய்க்காலில் ஆயுதங்களை மட்டும் மௌனிப்பதற்கு எமது விடுதலை இயக்கம் நிர்பந்திக்கப்படவில்லை எமது குரல்களையும் மௌனிப்பதற்கு நாம் நிர்பந்திக்கப்பட்டோம் எமது விடுதலை இயக்கத்தின் ஆயுதங்களோடு எமது குரல்களும் மௌனமாகி அஞ்ஞாதவாச நிலைக்கு நாம் சென்றால் மட்டுமே எமது மக்களின் உயிர்களுக்கு உத்தரவாதம் அளிக்க முடியும் என்ற நிர்பந்தத்துக்குள் உலக சமூகம் எமது தலைமையை தள்ளியது நாம் மௌன நிலைக்கு சென்றாலும் எமது தலைமையால் புலம்பீர் தேசங்களில் உருவாக்கப்பட்ட அமைப்புகளும் எமது தேசத்தின் சொத்துக்களை நிர்வகித்தவர்களும் நமது மக்களையும் மாவீரர் குடும்பங்களையும் முன்னாள் போராளிகளையும் கைவிடப் போவதில்லை என்று நாம் திடமாக நம்பினோம் ஒரு பக்கம் உலக சமூகம் மீது திணித்த அழுத்தம் மறுபக்கம் எமது அமைப்புக்கள் மீது நாம் வைத்திருந்த நம்பிக்கை ஆகிய இரண்டுமே எம்மை மௌன நிலைக்கு விட்டுச் சென்றது எமது தேசத்தை பொருளாதார ரீதியில் கட்டியெழுப்பி எமது மக்களின் வாழ்வை மேம்படுத்த வேண்டிய எமது புலம்பெயர் அமைப்புகளும் எமது தேசத்தின் சொத்துக்களை நிர்வகிப்போரும் தமது கடமையிலிருந்து தவறு இருப்பதையே எமது மக்களும் மாவீரர் குடும்பங்களும் முன்னாள் போராளிகளும் இன்றும் எதிர்நோக்கும் இன்னல்கள் உணர்த்துகின்றன இந்த நிலையை மாற்றியமைத்து எமது தேசத்தை பொருளாதார ரீதியில் கட்டியெழுப்பும் மனிதநேய பணிகளை முன்னெடுப்பதற்காக எனது வாசத்தையும் மௌனத்தையும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கலைத்து எனது இருப்பை நான் வழிப்படுத்தினேன் எமது தேசத்தை பொருளாதார வீதியில் கட்டியெழுப்புவதற்கு ஏறத்தாழ மூன்று ஆண்டுகளாக நான் எடுத்த முயற்சிகளுக்கு இடையூறு விளைவித்து இடது இடுப்பை மகளிக்கும் நாசகார வேலைகளையே எமது மக்களுக்காக உருவாக்கப்பட்ட புலம்பெயர் அமைப்புகளும் எமது தேசத்தின் சொத்துக்களை கபலீகரம் செய்து வைத்திருப்போரும் புரிந்து வருகின்றனர் ஆனாலும் நமது மக்களின் பெயர் துடைத்து மாவீரர் குடும்பங்கள் மற்றும் முன்னாள் போராளிகளின் வாழ்வை மேம்படுத்தும் மனிதநேய பணிகளை முன்னெடுப்பதற்கு நான் உறுதி பூண்டுள்ளேன் அரசியல் என்பது வெறுமனே ஊர்வலங்கள் நடத்துவதும் மேடைகள் முழங்குவதும் பரப்பரைகளின் பேரில் மூடப்பட்ட அறைகளுக்குள் மாஜகஜாலம் புரிவதும் அல்ல எனது தந்தையாகிய நமது தேசியத் தலைவரின் வார்த்தைகளில் கூறுவதாயின் அரசியல் என்பது மக்களின் வாழ்வை மேம்படுத்த ஆற்றப்படும் மனிதநேய பணியாகும் ஆதிகாலருக்கு எமது மோதாதையர்கள் அரசு நிலை நோக்கமே இருந்தார் அமைதி வழி தழுவி ஜனநாயக விளிமயங்களுக்கு இசைவாக நான் முன்னெடுக்க இருக்கும் மனிதநேய பணிகளுக்கு இத்தீவின் இன்றி ஆட்சியாளர்கள் இடையூறாக இருக்க மாட்டார்கள் என்று நம்புகிறேன் இரண்டு தடவைகள் ஆயுத கிளர்ச்சிகளை நிகழ்த்தி பின்னர் ஜனநாயக நீரோட்டத்தினூடாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிய நமது சிங்கள செந்தோழர்கள் மென்வழி தழுவிய எனது பயணம் பற்றி அச்சமடைய தேவையில்லை நாம் ஒன்றுமே சிங்கள மக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல நமது சொந்த மண்ணில் புத்தபிரானின் காருண்ய போதனைகளுக்கு அமைவாக அமைதியான முறையில் சிங்கள மக்கள் வாழ்வதற்கு நாம் ஒருபோதும் இடையூறு விளைவிக்க போவதில்லை அதுபோன்று தமிழீழ மக்களும் தமது சொந்த மண்ணில் தமது பண்பாட்டு விளிமியங்களையும் மொழியையும் பேணி அமைதியான வாழ்வையே வாழ விரும்புகின்றார்கள் என்பதையும் எமது சிங்கள சகோதரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எமது மண்ணில் தென்னாட்சிறுமையோடு நாம் வாழ விரும்புவது இன ரீதியான பிரிவினைவாதத்தின் வழிபாடு அல்ல எமது மண்ணில் தமது இரணியாண்மையை தமிழக மக்கள் பிரி வைக்க விரும்புவது என்பது சிங்கள மக்களின் இரணியை பறித்தெடுக்கும் நோக்கத்தை கொண்டதல்ல என்பதை எமது சிங்கள சகோதரர்களும் இத்தீவின் இன்றைய ஆட்சியாளர்களும் ஆகிய செந்தோழர்களும் புரிந்து கொள்வார்கள் என நம்புகின்றேன் தமிழீழ தாயக மண்ணில் எமது மக்களின் வாழ்வை மேம்படுத்தும் ஒரே ஒரு நோக்கத்துடன் மென்வழி தழுவி நான் முன்னெடுக்க இருக்கும் அனிதநேய பணிகள் எமது தந்தையர் பூமியாகிய பாரத தேசத்துக்கு ஒருபோதும் விரோதமாக அமையாது இதனை பாரத பேரரசின் ஆட்சியாளர்களும் கொள்கை வகுப்பாளர்களும் புரிந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு யாதும் ஊரே யாவரின் கேளிர் என்ற வாழ்ந்த சங்கத் கமலர்களின் வழிவந்த நாம் எந்த ஒரு உலக நாட்டுக்கும் எது ஆனவர்கள் அல்ல உலக மக்களோடுள் ஒத்திசைவாக வாழ விரும்பும் எமது மக்களின் அரசியல் வாழ்க்கையை புரிந்து கொண்டு எனது மலித முயற்சிகளுக்கு உலக சமூகம் அனுசரணை வழங்கும் என்ற அசையாத நம்பிக்கை எனக்கு உண்டு எனது அன்பார்ந்த மக்களே எமது மாவீரர்களின் வீரமும் ஈகமும் ஒரு நாளும் போகாது எமது காவல் தெய்வங்களின் ஆத்ம கலட்டோடு எமது தேசத்தை பொருளாதார ரீதியில் கட்டியெழுப்பி நமது எதிர்கால தலைமுறைக்கு மகான வாழ்வை கையளி